எம்ஜிஆர் கூட நடித்தாலும் சிவாஜியை பாராட்டிய ஜெயலலிதா அப்படி என்ன பாராட்டியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். சிவாஜி கணேசன் தமிழ் சினிமாவில் பழம்பெரும் நடிகர்களில் ஒருவர். இவர் பராசக்தி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானார். இவரின் முதல் படமே இவருக்கு வெற்றி படமாகவும் அமைந்தது. சினிமாவிற்கு வருவதற்கு முன் இவர் பல மேடைகளில் நாடகங்களில் நடித்துள்ளார். தனது ஒப்பற்ற நடிப்பின் மூலம் மக்கள் மனதை கட்டி போட்டவர் நடிகர் திலகம். இவர் இயல்பாகவே மற்றவர்களுக்கு உதவும் குணமுடையவர். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என நினைப்பவர். இவர் ஒரு முறை இலங்கையில் வாழும் ஈழத்தமிழர்களுக்காக இலங்கைக்கே சென்று இசை நிகழ்ச்சி நடத்தி கொடுத்தார். அதில் அவர் பெற்ற தொகையை ஈழத்தமிழர்களுக்காக மேடையிலேயே கொடுத்தார். இவர் மேலும் சினிமாவில் பல்வேறு கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். கர்ணன், பாசமலர் போன்ற திரைப்படங்கள் இவரின் பெயரை சொல்லும். என்னதான் இவர் பழைய நடிகராக இருந்தாலும் இந்த கால நடிகர்களுக்கு நடிப்பில் ஈடு கொடுத்தவர். என் ஆசை ராசாவே, படையப்பா போன்ற பல திரைப்படங்களில் துணை கதாபாத்திர வேடங்களிலும் நடித்துள்ளார். இவர் நடிகை ஜெயலலிதாவுடன் இணைந்து சில படங்களில் நடித்துள்ளார். ஜெயலலிதா தனது முதல் அரங்கேற்றத்தையே சிவாஜி முன்னிலையில்தான் நடத்தினாராம். அந்த நிகழ்வின் போது சிவாஜி ஜெயலலிதாவை நீ வருங்காலத்தில் மிகப்பெரிய நடிகையாய் வருவாய் என வாழ்த்தினாராம். இவர்கள் இருவரும் இணைந்து மோட்டார் சுந்தரம் என்னும் திரைப்படத்தில் நடித்துள்ளனர். ஆனால் இப்படத்தில் ஜெயலலிதா இவருக்கு மகளாய் நடித்திருந்தார். பின் இருவரும் கலாட்டா கல்யாணம் திரைப்படத்தில் ஜோடியாக நடித்தனர். இந்த படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்ததில் தான் மிகவும் பெருமைப்படுவதாகவும் எவர் ஒருவர் நடிக்க விரும்பினாலும் அவர்களுக்கு சிவாஜி தான் மிகப்பெரிய பயிற்சி நிலையம் எனவும் ஜெயலலிதா சிவாஜி கணேசனுக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் சிவாஜி ஒரு தீர்க்கதரிசி எனவும் ஜெயலலிதா கூறியுள்ளார். என்னதான் ஜெயலலிதா எம்ஜிஆருடன் பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் சிவாஜியுடன் நடித்த ஓரிரு திரைப்படங்களின் மூலம் இவர் சிவாஜியை இந்த அளவு புரிந்து வைத்துள்ளார். நாடகத்தில் இருந்து சினிமாவுக்கு வந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்தவர். பல வேடங்களிலும் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். சாமானிய மனிதர் முதல் கடவுள் அவதாரம் வரை பல கதாபாத்திரங்களிலும் நடித்து நடிப்பில் வெரைட்டி காட்டியவர். சிவாஜி சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்து வருபவர். மனோகரா நாடகத்தில் அதில் இடம்பெற்ற முக்கிய கதாபாத்திரங்கள் அனைத்திலும் அவர் நடித்துள்ளார். நிறைய நாடகங்களில் பெண் கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். பல வருடங்கள் பல நாடகங்களில் நடித்த பின்னர்தான் அவருக்கு பராசக்தி வாய்ப்பு கிடைத்தது. அதுதான் அவர் நடித்த முதல் திரைப்படம். முதல் படமே AVM நிறுவனம், கிருஷ்ணன் பஞ்சு இயக்கம், கலைஞர் கருணாநிதி கதை வசனம். அவரின் துவக்கம் சிறப்பாக இருந்தது. ஆனால் எளிதாக அவர் அந்த படத்தில் நடித்து முடித்து விடவில்லை. இந்த படத்தில் முதலில் அப்போது பிரபலமாக இருந்த நடிகர் KR ராமசாமியை நடிக்க வைக்கலாம் என்பதுதான் மெய்யப்ப செட்டியாரின் எண்ணமாக இருந்தது. ஆனால் PA Perumal என்பவர் சிவாஜியை ரெக்கமெண்ட் செய்தார். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.